இன்றைக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தொடர்ந்து மக்கள் விரோத போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு இதாக இன்றைக்கு வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை இன்றைக்கு சிதைக்கும் நோக்கத்தோடு India முழுவதும் இன்றைக்கு அதுக்கு புதிதாக ஒரு பேரும் வைத்து அந்த பேர் யாருக்குமே வாயிலே நுழையாத பேராகவும் இருக்கு. ரெண்டாவது, அதை சிதைத்து இன்றைக்கு வந்து இன்னைக்கு அதை எந்தெந்த பகுதிகளுக்கு வேலை கொடுப்பது என்பது அது வந்து இன்னைக்கு மாநில அரசின் கையில் இருந்தது. அதை இன்னைக்கு மத்திய அரசின் கையிலே மாற்றி பல மாற்றங்களை அந்த திட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இது இந்த மாற்றத்திலே பாதிக்கப்பட போவது இங்கே விவசாயிகள், ஏழை மக்கள், இந்த இந்த திட்டத்தால் பெரிதாக பயன் பெற்று கொண்டிருக்கிற மக்கள் தான் இன்னைக்கு பாதிக்கப் போகிறார்கள். அதுவும் குறிப்பாக தமிழகத்திலே தமிழ்நாட்டிலே பார்த்தோம் என்றால் நம்ம பகுதி பெரும்பாலும் விவசாயம் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அதுவும் இங்கே வந்து ஒரு போகம் விவசாயம்தான் இங்கே நாம் செய்கிறோம். அதனால் மீதி காலகட்டத்திலே இந்த நூறு நாள் வேலை என்பது மக்களுக்கு மிகவும் உதவிகரமாக, அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு உதவிகரமாக இருந்த திட்டம் இது. அது மட்டுமின்றி நான் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதால் இங்கே மக்களை சந்திக்கும் பொழுது இந்த திட்டத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. பொதுவாக காங்கிரஸ் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட, எங்கள் காங்கிரஸ் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. இதை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும் என்று மக்கள் எங்களிடத்திலே தொடர்ந்து இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தணும் என்று சொல்லும் போதுதான் இன்னைக்கு இப்ப இன்னைக்கு பேரூராட்சிகளுக்கு இந்த திட்டம் இல்லாமல் இருந்தது. அதை நாங்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய நம்ம அது தமிழக அரசுக்கு, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அழுத்தம் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் எங்களுடைய கோரிக்கையை வைத்ததின் பேர்ல தான் இன்றைக்கு வந்து அதை வந்து பேரூராட்சிகளுக்கும் இதை விரிவுபடுத்தக்கூடிய திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்னைக்கு நான் அன்னைக்கு ஒரு டெஸ்ட் மெத்தட்ல இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய அரசு இந்த திட்டத்தையே முழுமையாக அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, அதுக்கு ஒரே காரணம் வந்து காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் என்பதால் மட்டுமே ஒழிய அது மக்களுக்கு நலன் தருகிற திட்டமா இல்லை அது என்ன திட்டம் என்றெல்லாம் பார்க்க பார்க்கறதே கிடையாது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது மட்டுமின்றி தொடர்ந்து பல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லா பகுதிகளையும் நடந்துகிட்டே இருக்கு. நாளைக்கு இங்க நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை அரண்மனை வாசல்ல காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாளைக்கு உண்ணாவிரதம் நடைபெறுகிறது. இதே மாதிரி தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. எல்லா மாவட்டங்கள்லையும் தமிழகம் முழுவதும் உண்ணாவிரதம் நாளை நடைபெறுகிறது.